ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். தாராளமான மனப்பான்மை, தொண்டு மனப்பான்மை மற்றும் இலக்கு நிர்ணயம் செய்வதில் வல்லமை கொண்டவர்கள். உங்கள் சின்னம் வில் அம்பு போல நீங்கள் குறி தவறாதவர்கள். நீங்கள் வியாழக்கிழமையில் சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதால் நன்மைகளையும் நல்ல மேன்மையையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சில கலவையான பலன்களை கொடுத்தாலும் குரு பகவானின் அருளால் பெரும்பாலான சவால்களை நீங்கள் சமாளிக்க முடியும். சனியின் தாக்கம் ஆண்டு முழுவதும் நான்காவது வீட்டில் இருக்கும் சனி பகவான் தனது பத்தாவது பார்வையால் உங்களது முதல் வீட்டை பாதிக்கிறார். இதனால் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பலவீனமடையலாம். குருவின் பாதுகாப்பு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை உங்கள் ராசி அதிபதி குரு லக்கின வீட்டை பார்ப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பார். சனியின் எதிர்மறை தாக்கங்களை குருவின் பார்வை குறைக்கும். சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது வரும். விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பெரிய பிரச்சனைகள் வராமல் ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் கூடுதல் கவனக்குறைவு இல்லாமல் இருப்பது அவசியம். சாதகமான செவ்வாய் பஞ்சம செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும் பகுதியில் சாதகமாகவே இருக்கும். பலவீனமான காலம் ஏப்ரல் முதல் மே மாதம் வரை செவ்வாய் நான்காம் வீட்டிலும், செப்டம்பர் முதல் நவம்பர் வரை எட்டாவது வீட்டிலும் சஞ்சாரம் செய்யும் காலம் படிப்புக்கு பலவீனமாக மாறும். இந்த குறிப்பிட்ட நாட்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குருவின் ஆதரவு உங்கள் ராசி அதிபதி குரு உயர்கல்விக்கு பொறுப்பான கிரகம் என்பதால் ஆண்டின் பெரும்பகுதி குருவின் நிலை சாதகமாகவே உள்ளது. சிந்தனை வலுப்படும். குரு ஏழாவது வீட்டில் அமைந்து உங்கள் லாப வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டின் பார்வையை பார்ப்பதால் உங்கள் சிந்தனை திட்டங்கள் அனைத்தும் வலுப்படும். விடாமுயற்சியுடன் முழு மனதோடு பாடத்திட்டத்தில் கவனம் செலுத்தினால் வெற்றி வாய்ப்பு உறுதி. பத்தாவது வீட்டின் அதிபதி புதன் வியாபாரத்தில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்க மாட்டார். ஆனால் பத்தாவது வீட்டிற்கு சனியின் பார்வை ஏழாவது வீட்டிலிருந்து வருவதால் வேலையில் வேகம் குறையலாம், கவனக்குறைவு ஏற்படலாம். அதிநம்பிக்கை தவிர்ப்பு. வணிக தொடர்பான எந்த ஒரு முடிவையும் அதிநம்பிக்கையுடன் எடுத்தோமோ கவிழ்த்தோமோ என்று அவசரப்பட்டு எடுக்காமல் திட்டமிட்டு செய்ய வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பை பெற்று தொழில் வியாபாரத்தில் முன்னோடியாக இருப்பவர்களின் அறிவுரைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. சாதகமான கிரகங்கள் உங்கள் தொழில் வீட்டின் அதிபதி புதன் மற்றும் ஆறாவது வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆகியோர் ஆண்டின் பெரும்பகுதி சாதகமாகவே சஞ்சாரம் செய்கிறார்கள்.
நேர்மறையான பலன்கள். சுக்கிரன் மூலம் வேலையில் நேர்மறையான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. சனி, கேது, குருவின் நிலை சில சிக்கல்களை தரலாம். இந்த வருடம் பெரிய அளவில் மாற்றங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் மிகுந்த பணிவோடும் நேர்மறையான அணுகுமுறையோடும் பேசுவது நன்மைகளை தரும். வருமானம் மிதமாக இருக்கும். லாப வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதி சாதகமாக இருக்கிறார். ஆண்டின் தொடக்கம் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை வருமானம் குறைவாகவும் கடின உழைப்பை விட பலவீனமான முடிவுகளும் வரலாம். இந்த நேரம் நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் ஆடம்பரங்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். பணம் அர்த்தமுள்ள விஷயங்களுக்காக மட்டும் செலவிடப்படுவது உங்கள் பொறுப்பு. பண விஷயத்தில் திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். செய்ய வேண்டியவை: வியாழக்கிழமைகளில் சிவபெருமானை தென்னாடுடைய சிவன் வழிபடுவது அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். கோபத்தை குறைத்து கொண்டு விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் சென்றால் நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.